கும்பராசி மெய்யன்பர்களுக்கு என்ன மாதிரி ஒரு பலன் கிடைக்கும்? அது மட்டும் இல்லை, கும்பராசி மெய்யன்பருடைய வாழ்க்கையில் பணப்பிரச்சனை தீர்வதற்கு என்ன வழி, என்ன செய்யணும்? வாழ்க்கை முழுக்க பணம் எல்லா ராசிக்காரனுக்குமே அது யோகம் இல்லாத காலங்களில் பணம் ஒரு இன்றைக்கு வாழ்நாளில் பணம் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. பணம் தான் வாழ்க்கையாக இருக்கிறது. ஆகவே நொந்து நூலாய் வெந்து வேலாய் போகிறதுக்குள்ள இந்த எங்கேயாவது சந்து புந்துல ஒரு நல்ல விஷயம் தெரிஞ்சிருமா தெரியாதான்னு போட்டு அல்லல் பட்டு கொண்டிருக்கக்கூடிய கும்பராசி என்பவர்களுக்கு அற்புதமானந்தம் சேனல் மூலமாக ஒரு அரிய பதிவினை இப்பொழுது வெளியிடுகிறோம். இது உங்களோட நீங்கள் நிறுத்திக்காம உங்களுடைய உற்றார் உறவு நட்பு வட்டங்களுக்கெல்லாம் உங்கள் ராசி கும்பராசி உள்ளவங்களுக்கெல்லாம் நீங்கள் ஷேர் பண்ணணும். ஏன்னா அதான் புண்ணியம். சரி, இப்போ இந்த கும்பராசிக்காரங்களுக்கு காலபுருஷ தத்துவத்தின்படி 11ஆம் வீடு லாபஸ்தானமாக இருக்கீங்க. ஆக புதையல் எடுக்கிற யோகம் உங்களுக்கு தான் உண்டு. 12 ராசிகளிலேயே புதையல் எடுக்கிற யோகம் பெற்ற ஒரே ராசி கும்பராசி. அப்போ மண்ணை கிளற வேலைகள் கும்பராசிக்கார விவசாயம் செஞ்சால் பெரிய ஆளாக வந்துடுவான். கும்பராசிக்கார பெண்மணியோ ஆண்களோ பண்ணை விவசாயம் பண்ணை வீடு இப்படி நீங்கள் செய்து பாருங்க, பெரிய முன்னேற்றத்தை அடைவீர்கள். கும்பராசி மெய்யன்பர்களுக்கு மிகப்பெரிய யோகம் காத்திருக்கிறது. ஆனால் கும்பராசி மெய்யன்பர்கள் வந்து டாம்பிகமானவர்கள், தற்பெருமைவாதிகள், தன்னை புகழ்ந்து பேசிக் கொள்வார்கள். அதான் அவங்கள்ட்ட ஒரு அதுலேருந்து கொஞ்சம் மாறுதல். தன்னை ஒரு அதாவது தான் மேலே நம்பிக்கை இருக்கணும், ஆனால் இதை வெளியாக்கிக்க கூடாது, வெளியில் வந்து பெருசாக சொல்லக்கூடாது, மனசுக்குள்ள வச்சுக்கணும். தன்னம்பிக்கை வேணும், ஆனால் நான் தான் பெரிய ஆளுன்னு வெளியே சொல்லக்கூடாது. அது வந்துட்டா சிக்கலாயிரும். வீம்பு பாராட்டியே நொந்து போகக்கூடிய ஆட்கள் வீம்புக்காக ஒன்று செஞ்சு மாட்டிக்குவாங்க. பார் நான் அடித்தேன் கவிழ்த்தேன் அதை பண்ணுறேன் பார் அப்படின்னு போய் கடைசியில் மாட்டி முழிச்சு வெளியே வருவாங்க. இதெல்லாம் நிறைய அனுபவங்கள் கும்பராசிக்கு இருக்கும். கும்பராசியுடைய சகோதரன் முன்கோபியாக இருப்பான். கும்பராசிக்கு சகோதரன் சகோதரியாக இருந்தால் அவங்க கோபக்காரங்களா இருப்பாங்கன்னு அர்த்தம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் என்னென்னா வாழ்க்கையில் இன்பம் துய்ப்பது, அதாவது பெரும்பாலும் நிறைய அவங்க தான் அவங்களுக்கு எதிரியாக இருப்பாங்க, பிறர் எதிரியாக இருக்க மாட்டாங்க. அவங்களுடைய எண்ணங்களும் இதையும் சரியாக வச்சுக்கிட்டா வாழ்க்கை நல்லா இருக்கும். அவருடைய புத்தி எண்ணங்களே அவர்களை கீழே தள்ளிவிடும். நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். அதில் கும்பராசி மையன்பர்கள் யோசித்து முடிவெடுக்கல கவனமாக எடுக்கணும். ஏன்னா தற்பெருமையும் தன்னுடைய தான் சார்ந்த சுயநலமான சிந்தனைகளும் உங்களை வந்து கீழே தள்ளிடும். இதுதான் மைனஸ் உங்கள்கிட்ட. ரொம்ப அடர்ந்த நம்பிக்கை இருக்கும் உங்களுக்கு, அது கான்ஃபிடண்ட்டாக சில விஷயங்கள் பண்ணுவீங்க. ஆனால் அதில் ஏமாற்றம் நிறைய அடைவீங்க வாழ்க்கையில். அதுக்கப்புறம் தான் ஒரு முடிவுக்கு வருவீங்க நீங்கள். ஆக அப்படிப்பட்ட அமைப்பு இந்த கும்பராசி. சரி, இப்போ இந்த கும்பராசியுடைய யோகம் எங்கடா இருக்குது அப்படின்னு பார்த்தா, கும்பராசியினுடைய தத்துவம் எப்படி கணக்கில் எடுத்தோம்னா, கும்பராசிக்கு இரண்டாம் வீடு எதுன்னா குருவோட வீடாக வருது. மஞ்சள் நிறம் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். வியாழக்கிழமை யோகமான நாள்.
வியாழக்கிழமை யோகமான நாள். சரி, அப்போ வியாழக்கிழமையில குரு ஓரையில் நீங்கள் ஒரு காரியம் பண்ணீங்கன்னா, மஞ்சள் உடை உடுத்தி அந்த காரியம் பண்ணீங்கன்னா காரியம் வெற்றி. ஆண் பெண் ரெண்டு பேர்த்துக்குமே. வடக்கு திசை யோகத்தை கொடுத்துரும். அரச மரம் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். குரு சம்பந்தப்பட்ட விஷயம் கூட யோகத்தை கொடுக்கும். ஆக வாழ்க்கையில் குருமார்களை நீங்கள் அதிகமாக நேசிக்கணும். குருமார்கள்ட்ட உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்தவங்க, படிப்பு சொல்லி கொடுத்தவங்க, தொழில் சொல்லி கொடுத்தவங்க, அதே மாதிரி இந்த ருத்ராட்சம் இதெல்லாம் அணிஞ்சு குரு ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவங்க, இவங்களையெல்லாம் நீங்கள் வழிபட்டீங்கன்னா, அவங்களையெல்லாம் அவங்களோட நட்பு கொண்டீங்கன்னா, இணக்கமாக இருந்தீர்கள் என்றால் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். ஒரு கோயிலுடைய தர்மகர்த்தா, ஒரு ஆலயம் நிர்வகிப்பவர், இவங்களோடலாம் நீங்கள் நட்பு கொண்டீங்கன்னா வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும். யாருக்கு? கும்பராசிக்கு. வாழ்க்கையுடைய நிறைவே குருவின் அருள் தான் உங்களுக்கு. ஏன்னா காரணம் என்னன்னா, உங்களுக்கு பணபரசான பணம் எங்கேருந்து வருதுன்னா, குரு ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு பணம் தருவார்கள். இந்த கும்பத்திற்கு இரண்டாம் வீடு குருவின் வீடாக வருகிறது. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் பள்ளிக்கூடமோ, பாடம் சொல்லி ஏதோ அதாவது தொழில் கல்விக்கூடம், பயிற்சி கொடுக்கக்கூடிய இடங்களோ உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருந்தால் மிகப்பெரிய யோகத்தை நீங்கள் அடைவீங்க. அப்படிப்பட்ட அமைப்பு உங்களுக்கு உருவாயிருச்சுன்னா அதுவே பெரிய யோகம்தான். இதெல்லாம் அறிகுறிகள். அப்போ கும்பராசிக்காரங்களுக்கு சின்ன குழந்தைகளுக்கு நீங்கள் ஏதாவது நோட்டு புத்தகம், இனிப்பு வாங்கி வியாழக்கிழமையில வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய புண்ணியம் கிடைக்கும், பெரிய மாற்றம் கிடைக்கும், வாழ்க்கையில் துன்பங்கள் விலகி போயிடும். கும்பராசி என்பவர்களை பொறுத்த வரைக்குமே வியாழக்கிழமையில் ஒரு காரியம் செஞ்சு பாருங்க, அதி அற்புதமாக செயலாகும். குரு பகவானை வணங்கணும், குருவுக்கு மரியாதை கொடுக்கணும், குருவுக்கு வேஷ்டி துண்டெல்லாம் வாங்கி கொடுக்கணும், குரு ஸ்தலங்களுக்கெல்லாம் சென்று வரணும். குருவாயூர் போயிட்டு வந்தீங்கன்னா இன்னும் விசேஷம். இதெல்லாம் ஒரு பெரிய மாற்றத்தை உங்களுக்கு கொடுத்துரும். அதே மாதிரி தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம சுவாமிமலை, கும்பகோணத்துக்கு பக்கத்தில் கூடிய சாமிமலை கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு இமயமலை போன்று அள்ளி வழங்கும் அங்கே போனீங்கனால. ஏன்னா குருவாய் அருளக்கூடியவர் அந்த முருகப்பெருமான். சாமிநாத சாமினே பேர் அவருக்கு, சாமிக்கே சாமி அவர் குரு. வியாழக்கிழமையில் அங்கே போய் பாருங்க கும்பராசிக்காரங்களே, பெரிய முன்னேற்றம் அடைஞ்சிருவீங்க நீங்கள். சரி, அப்படி பார்க்கும் பொழுது இந்த கும்பராசி என்பவர்கள் என்ன செஞ்சால் சரியா இருக்கும் அப்படின்னா, பண வரவுக்கு என்ன பொருள் வச்சுக்கலாம் அப்படின்னா, அரச மரம், குருவுக்கே உரியான அரச மரம், வியாழக்கிழமையில வியாழ ஓரையில் காப்பு கட்டி நூலில் 16 முறை 16 முறை காப்பு கட்டி 16 பொட்டு வைக்கணும். சந்தனம் குங்குமத்தால் வைக்கணும். வச்சு கற்பூர நீராஞ்சனம் வெத்தலைப்பாக்கு சூடம் சாம்பிராணிகளை கோத்தி அங்கே துளசி இலை தீர்த்தம் அந்த மரத்துக்கு வேர்களில் போட்டு 108 முறை ஓம் பிரகஸ்பதியை நம்ம ஓம் பிரகஸ்பதியை நம்ம 108 முறை சொல்லி அந்த அரச மரத்துடைய வேற, அதுவும் வடக்க போகிற வேற பறிச்சு ஒரு குருவின் கையால், குரு ஸ்தானத்தில் இருக்கிறவங்க கையால் அதை வாங்கி, அது ஆனா பெண்ணோ குரு ஸ்தானத்தில் அவங்க இருக்கணும், அவங்களுடைய கையால் அதை வாங்கி நீங்கள் அணிஞ்சுக்கிட்டீங்கன்னா மிக சிறப்பான யோகத்தை பெறுவீர்கள். பணத்தட்டுப்பாடு வராது அது இருக்க வரைக்கும். இல்லை அதை நீங்கள் பர்சில் கூட வச்சுக்கலாம்.
சரி, இப்போ இது கிடைக்கல, இது மாதிரி செய்ய முடியல, நாங்கள் என்ன பண்ணுறது? இது மாதிரி கேட்கக்கூடியவர்களுக்கு திருச்சி மாவட்டம் மணப்பாறை வட்டம் பொன்முச்சந்தி ஸ்ரீ விஷ்ணுதுர்கா ஆலயத்தில், எப்படி திருச்சி மாவட்டம் மணப்பாறை வட்டம் பொன்முச்சந்தி ஸ்ரீ விஷ்ணுதுர்கா ஆலயத்தில் இது கிடைக்குது. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள 12 ராசிக்காரன் முன்மையே பதிவு செய்து கீழே உள்ள நம்பரில் பேசி உறுதிப்படுத்திக்கிட்டா உங்களுக்கு அவங்க சொல்கிற டேட்டில் நீங்கள் போனீங்கன்னா கிடைக்கும். ஏன்னா மேஷம் முதல் மீனம் வரை உள்ள 12 ராசிகளுக்கு அங்கே அந்த நாளில் அந்த ஓரையில் முறையாக காப்பு கட்டி முறையாக மந்திரம் ஓதி எடுக்கப்பட்ட வேர்கள் தாயத்தில் அடைச்சி தர்றாங்க. நீங்கள் வாங்கிக்கலாம், தபால் மூலமாகவும் பெறலாம். ஆக இந்த அற்புதங்களை எல்லாம் எல்லாருக்கும் சொல்லி உங்கள் சம்மந்தப்பட்ட ராசிக்காரங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி புண்ணியத்தை பெறுங்கள். ஆகவே இப்படி செய்து அப்படி வாழுங்கள். அற்புதம் ஆனந்தம்.